அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்றைக்கி ஜவ்வரிசியையும் ஒரு கேரட்டையும் வச்சு அருமையான ஒரு பாயசம் பண்ணலாம். நோன்பு மாதத்தில் இந்த பாயசம் வந்து நம்மளுக்கு வயிற்று புண்ணு ஆத்துறதுக்கும் கண்ணுக்கு நல்லா வெளிச்சம் தரக்கூடியது. கேரட்டு ரொம்ப நல்லது. இதை கண்டிப்பாக நம்ம செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு எல்லோரும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த பாயசம் எப்படி செய்கிறன்றதை நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்குருவோம். நெய் விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்குவோம். ஒரு பதினஞ்சு முந்திரி உடச்சது வச்சுருக்கேன். அதை நம்ம நெய் சுட்டதும் நம்ம அதில் போட்டு வறுத்துக்குருவோம். முந்திரி எடுத்துகிட்டு இதிலே நம்ம கொஞ்சம் ஒரு பத்து திராட்சை வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதில் போட்டு பொரிச்சுக்கிடுவோம். போதும், நம்ம எடுத்துருவோம். அதை திராட்சை வறுத்து எடுத்துட்டோம். இப்போ ஒரு கால் கப்பு, நீங்கள் வந்து டம்ளர் அளவு எடுத்திங்கன்னா டம்ளரில் கால் டம்ளர் போட்டுக்கோங்க. நான் கால் டம்ளர் ஜவ்வரிசி போட்டுக்கிறேன். இதை நம்ம நல்லா பொரிச்சுக்கிறலாம். சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி பொரிச்சிட்டு நம்ம சமைக்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் வந்து டம்ளர் அளவு, ஒரு டம்ளர் கேரட்டு அப்படின்னீங்கன்னா ஒரு டம்ளர் கேரட்டு, அந்த மாதிரி ஒரு கால் டம்ளர் ஜவ்வரிசி, அந்த மாதிரி டம்ளர் அளவு எடுத்துக்கிறோங்க. நெய்யில் பொரிஞ்சிருச்சுன்னா சீக்கிரம் வெந்துடும் நம்மளுக்கு. நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி நல்லா வெள்ளையாகுது பாருங்கள். இந்த மாதிரி வெள்ளையாக பொரியட்டும் பாருங்கள். சூப்பராக பொரியுது பாருங்கள். நல்லா படபடன்னு ஜவ்வரிசி நல்லா பொரியுது. நான் வந்து ஒரு இந்த பாருங்கள், கோபுரமாக ஒரு கப்பு கோபுரமாக கேரட் திருவி வச்சுருக்கேன். அமுக்கி அமுக்கி வச்சுருக்கேன். அதையும் அதிலே போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். ஒரு கால் கிலோ இருக்கும் அந்த கேரட்டு. சுரண்டிட்டு க்ளீன் பண்ணி வறுத்து வதக்குனோம்னா கம்மி ஆகிடும். நம்ம அதனால ஒரு கப்பு, நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா ஒரு டம்ளரில் ஃபுல்லாக அமுக்கி அமுக்கி எடுத்துக்கிறோங்க. கேரட்லாம் வந்து பெரியவங்க சின்ன குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்டா கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நான் வந்து கேரட் நிறைய எடுத்திருக்கேன். நல்லா வித்தியாசமாக இந்த மாதிரி நம்ம நோம்பு மாதம் நோம்பு திறக்கிறதுக்கு இந்த மாதிரி விதவிதமாக சமைச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா கொடுங்க. சத்தான உணவு இது. கொஞ்சம் லேசாக கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறோம். நம்ம இப்போ வதக்கியாச்சு. நான் வந்து கப்பு அளவு எடுத்ததுனால ஒன்றரை கப்பு தண்ணி தண்ணி ஊற்றிக்கிறோம். அது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். நீங்கள் டம்ளரில் எடுத்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோங்க. நான் வந்து இன்றைக்கி கப்பில் எடுத்ததுனால ஒன்றரை கப்பு தண்ணி போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். சீக்கிரம் வெந்துடும். ஜவ்வரிசி பொரிஞ்சதுனால சீக்கிரம் வெந்துடும்.
ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்குது. கொஞ்சம் லேசாக ஜவ்வரிசி வேகாத மாதிரி வெள்ளையாக தெரியுது பாருங்கள். அதுக்காக நான் இன்னொரு இன்னொரு அரை டம்ளர் தண்ணி அதில் சேர்த்துக்குருவோம். கொஞ்சம் நேரம் ஜவ்வரிசி வேகட்டும். ஏன்னா சர்க்கரை போட்டோம்னா ஜவ்வரிசி நம்மளுக்கு வேகாது. மறுபடியும் அது வேகலைன்றக்கா ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். நீங்களும் அந்த மாதிரி இருந்தால் தண்ணி சேர்த்து சமைங்க. கேரட்டு ஜவ்வரிசியெல்லாம் வந்து வயிற்று புண்ணாற்றும். நோம்பு மாதத்தில் நோம்பு திறக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் நல்லா செஞ்சு நோம்பு திறக்கலாம். அது பாருங்கள் வெள்ளையாக இருக்குது. அதனால் மறுபடியும் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு ஜவ்வரிசி. இப்போ நம்ம இந்த வீட்டில் காய்ச்சின மில்க் மேட் வச்சுருக்கேன், பால் சுண்டை காய்ச்சினது, அதை நம்ம அதில் சேர்த்துருவோம். வீட்டில் நம்ம வேணால் அந்த மாதிரி சே சமைச்சு பால் சுண்டை வச்சு காய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி பாயசங்கள்லாம் காய்ச்சும் போது நம்ம தனியாக வாங்க தேவையில்லை. உங்கள்கிட்ட இந்த மாதிரி பாலில் சுண்டை காய்ச்சி இப்போ இந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னா நீங்கள் மில்க் மேடு கடையில் கிடைக்கும், அது வாங்கி ஊற்றிக்கிடலாம். இந்த டைமில் நான் வந்து ஒரு அரை கப்பு சர்க்கரை போடுறேன். சர்க்கரை நிறையா வேணால் நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு அரை கப்பு தான் சேர்க்குறேன். இப்போ சர்க்கரை கரைஞ்சிருச்சு. நான் சுண்டை காய்ச்சின பால் வச்சுருக்கேன். இது ஒரு ஒரு அரை டம்ளர் பால் இருக்கும். பாலையும் நம்ம அதில் சேர்த்துருவோம். இப்போ கொஞ்சம் பாயசம் கொஞ்சம் லிக்விடாக வந்துடும். நம்ம ஒரு கொஞ்சமாக இனிப்பு சுவையை தூக்கி காட்டுறதுக்காக கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கிடுவோம். இப்போ இந்த பால் ஊற்றின பிறகு ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம். ஏன்னா ஜவ்வரிசி போட்டிருக்கோம். ஜவ்வரிசி போட்டாக்கா பால் தெரிஞ்சிரும். போதும் இந்த அளவு கொதிச்சிட்டாக்கா நம்ம இப்போ சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி அரைச்சி வச்சுருக்கேன். அது நல்லா ஒரு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரையில் சேர்த்தேன். ஏன்னா இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இதில் சேர்த்துட்டு அவ்வளோதான், நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். வறுத்து வச்ச முந்திரி வந்து கடைசியாக நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நம்மளுடைய கேரட் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செய்யுங்க. ரொம்ப நல்லா அரு அருமையாக வந்திருக்கு. நல்லா வெந்துருச்சு. ஜவ்வரிசி கேரட்லாம் வெந்துருச்சு. நீங்கள் வந்து கப்பு அளவு இல்லைன்னா அதை வச்சு டம்ளர் அளவு எடுத்துக்கிறோங்க. டம்ளர் அளவு எடுத்து தண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறோங்க. கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன அளவுகளோடு செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செய்யுங்க.